Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து பச்சை மொச்சையை வச்சு சூப்பரான குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். மொச்சை வந்து மார்கழி தை பருவக்காலங்களில் மட்டும்தான் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சீசன்லேயே இந்த மாதிரி குழம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நான் வந்து குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு கால் டீஸ்பூன், பத்து வெந்தயம், சோம்பு கால் டீஸ்பூன். இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா அந்த ஆயிலில் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இது கூட நல்லா பழுத்த ஒரு பெரிய தக்காளியை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வதங்குறதுக்குள்ளே இந்த குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. கால் கப்பு தேங்காய், ஸ்மால் சைஸ் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அஞ்சு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி, இது எல்லாமே சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறேங்க. அடுத்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலாவை சேர்த்துட்டு அந்த ஆயிலில் வதக்குனதுக்கப்புறம் பச்சை மொச்சை ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முருங்கைக்காயாக குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கமகமனு கறி குழம்பு டேஸ்ட்டில் பச்சை மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா கெட்டி குழம்பு மாதிரியா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.